மீசான் டிவியின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக முக்கியமான இரண்டு செய்திகள் குறித்து பேசலாம், கதைக்கலாம். ஒன்று, நேற்றைய தினம் ranilwickremesinghe அவர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணையின் போது முன்வைக்கப்பட்ட வாத பிரதிவாதங்கள் என்ன அப்படின்ற விஷயத்தை பேசுறதோட, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊழல்வாதிகளுக்கு விட்ட எச்சரிக்கை என்ன அப்படின்ற பல்வேறு விடயங்களை பேசுறதுதான் இன்றைய பதிவு. நேற்றைய தினம் பெரும் பரபரப்புக்கு மத்தியிலும் பாதுகாப்புக்கு மத்தியிலும் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துல நீதிபதி நிலப்புலி லங்காபுர அவர்களுக்கு முன்னிலையில இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. நீண்ட வாத பிரதிவாதங்களுக்கு பிற்பாடு முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்களுக்கு 50 லட்சம் பெறுமதியான 3 சரீர பிணையிலும் இந்த விசாரணைகளுக்கு எந்த குந்தகத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்ற மிகப்பெரிய எச்சரிக்கையுடனும் இவருக்கு பிணை வழங்கப்பட்டு நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பையும் பெரும் ஆறுதலையும் ranilwickremesinghe அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கும் ஏற்படுத்தியிருந்தது. சட்டமாதிபர் திணைக்களத்தில் இருந்து இந்த வழக்குக்கு ஆஜரானவர் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவர்கள். பிரதிவாதியினுடைய சார்பாக கிட்டத்தட்ட 500 வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துக்குள்ள பிரசன்னமாக இருந்தாங்க. இதுல ஜனாதிபதி சட்டத்தரணி என்ற தரத்தில் உள்ளவங்க 5 அல்லது 7 பேர் மன்றில் முன்னிலையாக இருந்தாங்க. இந்த 500 பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேடிக்கை பார்க்க போனவங்க அதிகமாக இருந்தாங்க. 1:30 மணிகளை இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. வந்தபோது முதலாவதாக சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்து ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க அவங்களுடைய வாதங்களை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. முதலாவது அவர் ஒரு விமர்சனத்தோட அவரோட வாதத்தை முன்வைச்சார். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது தினம் இவர் மன்றுக்கு முன்னிலைப்படுத்துகின்ற சந்தர்ப்பத்துல கோர்ட்ஸ் நடவடிக்கைகளை வீடியோ பண்ணி சமூக வலைத்தளங்களை போட்டதுனால எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் வந்திருக்குது. எனக்கு கீழ் பணியாற்றுகின்ற சட்டத்தரணிகளை கூட இந்த வழக்குக்கு கூட்டி வர முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் அசௌகரியமும் ஏற்பட்டிருக்குது. அதே நாள் நாங்க மன்றுடைய நடவடிக்கைகள் முடிஞ்சு வெளியேறுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலங்கள் மன்றுக்குள்ளே தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மன்றுக்கு வெளியே பெரிய ஒரு பதற்ற சூழ்நிலையும் இருந்தது. இப்படி கோர்ட்ஸுக்கு வருவதற்கே எங்களுக்கு அச்சம் ஏற்படுமாக இருந்தால், நீதிமன்றத்துக்கு வருவதற்கே எங்களுக்கு பயமாக இருக்குமாக இருந்தால் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பது என்பது சிரமமாகும். இது ஒரு அபாயகரமான ஒரு சூழல். இது குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளப்படணும் என்ற ஒரு விஷயத்தை காட்ட சாட்டமா முன் வச்சுட்டு இவருடைய வாதங்களை முன் வச்சாரு. அது இவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த நபர் அரச பணத்தை முறைகேடாக செலவு செய்திருக்கிறார். இவருக்கான அழைப்பிதழ் ஒன்று கிடைக்கப்பட்டதாகவும் குறித்த பல்கலைக்கழகம் அதை அனுப்பி வைத்ததாகவும் சொல்லப்படுது. இது குறித்த விசாரணைகளை சிஐடியினர் செஞ்சதுல அப்படி ஒரு அழைப்பிதழ் தூதரகத்துக்கு அளிக்கப்பட்டு தூதரகத்தினூடாக வெளிவிவகார அமைச்சுக்கு அனுப்பப்பட்டு வெளிவிவகார அமைச்சினூடாக ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்ததாக எந்த தகவலும் கிடையாது. இதுக்கெல்லாம் மேலாக இவருடைய ஜனாதிபதி செயலகத்தினுடைய செயலாளர் மற்றும் இவருடைய பிரத்யேக செயலாளரும் கூட இது குறித்து தகவலை தெரியாது என்னும் பொழுது இது அப்பட்டமான பொய் என்பதை இது உறுதிப்படுத்துது. எனவே இங்கு வந்து அரச பணம் முறைகேடாக செலவு செய்யப்பட்டது என்பது உண்மையான விடயம் என்று கூறி, எனவே இவருக்கான பிணையை கொடுப்பதாக இருந்தால், இந்த சட்டத்தின் கீழ் பிணை கிடையாது, பிணை கொடுப்பதாக இருந்தால் விசேட சூழ்நிலையில கவனத்தில் கொண்டுதான் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் விசாரணை முடியும் வரைக்கும் பிரதிவாதியை விளக்குமறியலில் வைக்க வேண்டும் என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலை நீதிபதி முன்னால் முன்னிறுத்தி விட்டு அமர்ந்தார் திலீப பீரிஸ். பிரதிவாதி சார்பாக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி திலக் மாரப்பன அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு மடத்தனமான பேச்சு, ஒரு மடத்தனமான நடவடிக்கை. ஜனாதிபதிக்கு எந்த பிரயாணமும் மேற்கொள்ள முடியும், அதுக்கு அரசு தான் பணம் செலவழிக்க வேண்டும். இவர் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ள சென்றிருக்கிறாரு. அதுவும் வந்து இங்கிலாந்தினுடைய மிக முக்கியமான பல்கலைக்கழகம், அதனுடைய உபவேந்தர் வந்து குருக்கள் அமைப்பில் இருக்கின்ற ஒருவர், சிராஜ் போல் என்று சொல்லப்படுகிறவர், அவர் வந்து LTTE அமைப்பினரை தடை செய்வதற்கும் மிக முக்கியமான காரணங்களாக இருந்தவங்க. எனவே இதற்காகத்தான் கைது நடவடிக்கை நடந்தது என்று சொல்வது என்பது சர்வதேச மட்டத்திலே நாட்டிற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயம். எனவே மடத்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது. எனவே இவருடைய அழைப்பிதழ் முறையாக கிடைத்திருக்கு, அதற்காகத்தான் ஜனாதிபதி சென்றிருக்கிறார். அப்படி ஒரு தவறு நடந்தால் உள்ளக விசாரணை வைத்திருக்கலாம். ஒரு முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தரை கைது செஞ்சு சிறையில் வைக்கிறது என்பது ஒரு மடத்தனமான ஒரு செய்தி. இப்போது அந்த உபவேந்தரும் மரணித்து விட்டாரு. இந்த செய்தி கேட்டு மரணித்தாரா இல்லையா என்பது தெரியல. அவரும் இப்போது உயிரோடு இல்லை என்ற ஒரு விஷயத்தினை தெரிவித்தார். பிரதிவாதி சார்பாக அனுஜ பிரேமரத்ன முன்னிலையாக என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்படுகிற சந்தர்ப்பத்துல பல்வேறு வைத்திய பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதுல ஏகப்பட்ட வியாதிகள் இவருக்கு இருப்பதாக தெரிய வந்ததுனால அந்த சிறைச்சாலை வைத்தியசாலையில் கூட வைத்திருக்க முடியாது. மேலதிக சிகிச்சைக்காக வந்து தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோட அவருக்கு வந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அவர் சிகிச்சை பெற்று வருகின்ற இந்த சந்தர்ப்பத்துல இவருக்கு வந்து பல்வேறு நோய்கள் பிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்குது. இதய நோய், கிட்னியில வருத்தம், கல்லீரல்ல பிரச்சனை, அதே போல வந்து சுகர் கூடி இருக்குது, பிரஷர் அதிகமாகிட்டு அப்படின்னு பல்வேறு நோய்கள் பிடிக்கப்பட்டது மட்டுமல்ல, இப்போது இருக்கிற அச்சுறுத்தல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய இருதயத்துல 4 குழாய்களை வந்து 2 குழாய் முற்றாக அடைபட்டிருக்குது. மேலும் 2 குழாய்களை ஒன்று 80% மற்றொன்று 40% அடைபட்டிருப்பதனால சத்திர சிகிச்சைக்கு கூட வாய்ப்பில்லை என்று சொல்றாங்க. எனவே சிறுநீரகம் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குது. அதே போல இவருக்கு வந்து 2-3 நிமிடங்களுக்கு ஒரு முறை மூச்சு திணறல் வரும். எனவே அதுக்கான ஒரு மிஷினையும் அவர் பயன்படுத்துறார். இந்த மிஷினை வந்து அவரோட மனைவி தவிர வேறு எவருக்கும் அதை பயன்படுத்த தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலும் விளக்குமறியல் நீடிக்கப்படும் பட்சத்தில் வந்து உடல் ரீதியான பல்வேறு உபாதைகளுக்கு ஆளாகி அது மரணத்துக்கு கூட அது வழிவகுக்கும். எனவே எனது கட்சிக்காரரை பிணையில் விடுதலை செய்ய வேண்டும். இந்த இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு, இவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இவருக்கு வந்து பிணை வழங்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முன்னிலை நிறுத்தி அவர் அவருடைய வாதங்களை முன் வச்சிருந்தார். திலீப பீரிஸ் உடனடியாக எழுந்து நின்று கேட்டார், வந்து இவ்வளவு பெரிய நோயோட இருந்தவர் வந்து எப்படி நாடு நாடாக சுத்த முடிஞ்சது, மிஷினெல்லாம் பூட்டி கொண்டுதான் அங்காங்கே பறந்தாரா என்ற ஒரு நியாயமான ஒரு கேள்வியையும் முன் வச்சதோட, எப்ப நீங்க இறுதியா மருந்துக்கு போனீங்க? சிறைச்சாலையில கைது செஞ்சதுக்கு பிறகு செய்த பரிசோதனையில தான் நோய் இருந்துச்சுன்னு தெரிஞ்சதா? இதுவரைக்கும் நோய் இருந்தன்ற ஒரு விஷயம் தெரியலையா அப்படின்ற ஒரு காட்ட சாட்டமான வாதத்தையும் முன் வச்சாரு. இதற்கிடையில நோய் சம்பந்தமான விளக்கம் அளிக்கிறதுக்கு இன்னும் 2 சட்டத்தரணி எழுந்த போதுதான் திலீப பீரிஸ் கேட்டாரு, வந்திருக்கிறது 500 பேரு, இவ்வளவு பேர் பேசுறதாக இருந்த வழக்கு எங்க போகுது அப்படின்னு சொல்லி தன்னை எதிர்ப்பை வெளிக்காட்டிய பொழுதோ உடனடியாக ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன எழுந்து சொன்னாரு, முன்னே நாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கைக்காக நானும் திலக் மாரப்பண்ண அவர்களும் தான் வாதிட வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்ன நேரத்துல திடீரென ஜனாதிபதி சட்டத்தரணி வன்னி நாயக் அவங்க கடுப்பாகி, நீங்க ரெண்டு பேரும் வாதிடுறதாக இருந்தா காலையிலிருந்து மாலையாகும் வரைக்கும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்குது எங்களுக்கு என்ன வேலை, நாங்க இதுல சம்மந்தம் இல்லை, இந்த வழக்குல நாங்க இல்லைன்னா நாங்க 500 பேரோட வந்திருக்கிறோம், நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி காட்ட சாட்டமாக பேசியிருந்தாரு. உடனடியாக அங்குள்ளவங்க எல்லாம் சமாதானம் பேசி, இல்லை இருங்க, எப்படியாவது பிணை எடுத்து தலைவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடாம், எல்லாரும் சட்டத்தரணியர் தான், இப்போது தலைவருக்கு எப்படியாவது பிணையை வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஆறுதல் படுத்தி மேலும் நீதிமன்றத்தில் நடவடிக்கைகள் ஆரம்பமானது. திலீப பீரிஸ் எழுந்துன்னு கேட்டாங்க, இங்க சிராக் போல் என்று சொல்லப்படுகிறவர் வந்து இலங்கை நாட்டுக்கு பெரிய சேவையாற்றியதா சொல்லப்படுது. நான் தெரிஞ்சுக்க விரும்புறது அவர் செஞ்ச ஒரு சேவையை சொல்லுங்க. இங்க மானம் அவமானம் என்பதெல்லாம் தாண்டி, கீர்த்தி அபகீர்த்தி எல்லாம் தாண்டி பொதுமக்களுடைய பணம் வீணடிக்கப்பட்டிருக்குது. எனவே 22ஆம் தேதி எதை சொன்னாங்களோ அதை தவிர மேலதிகமாக விசேடமான எந்த ஒரு காரணங்களையும் அவங்க முன்வைக்கல. எனவே இந்த விசாரணை முடியும் வரைக்கும் இந்த சந்தேக நபரை விளக்குமறியல்ல விற்கணும் அப்படின்ற ஒரு காட்ட சாட்டமான வாதத்தை திலீப பீரிஸ் முன் வச்சாரு. நீதிமன்றம் இவை அனைத்தையும் கேட்டு விசாரணை செஞ்சதுக்கு பிற்பாடு ranil விக்ரமசிங்க அவர்களுடைய உடல் நிலை குறித்த இந்த அபாயத்தை கருத்தில் கொண்டு 3.50 லட்சம் கொண்ட சரீர பிணையிலும் இந்த விசாரணைக்கு குந்தகம் ஏற்படுத்தக்கூடாது என்ற கடுமையான எச்சரிக்கையுடனும் அவருக்கு பிணை கொடுத்தது மட்டுமல்ல, நீதிமன்ற நடவடிக்கைகளை வீடியோ எடுத்து பதிவேற்றம் செய்தவருக்கு எதிரான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் மட்டுமல்ல, இந்த அழைப்பிதழ் குறித்த பூரணமான அறிக்கையும் விசாரணையும் செய்யப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் சிஐடியினருக்கு உத்தரவும் பிறப்பித்து மன்று கலைந்ததை பார்க்க முடிந்தது. இந்த சந்தர்ப்பத்துல அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய எச்சரிக்கை மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. நேற்றைய தினம் இந்த வழக்கு இங்க நடக்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல தேசிய புக்கு தினத்தை கொண்டாடுகின்ற அந்த வைபவத்துல கலந்து பொது சொத்துக்களை கொள்ளையிடும் அரசியல் கலாச்சாரம் முடிவுக்கு கொண்டு வரப்படும், இதில் முன்வைத்த காலை ஒருபோதும் பின்வைக்க மாட்டோம், யார் அழுதா என்ன, யார் புலம்புலா என்ன, என்ன ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் ஊழல்வாதிகளுக்கு எதிரான சட்டம் பாரபட்சமின்றி நடைமுறைப்படுத்தப்படும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு செப்டம்பர்ல புதிய சட்டம் வருது. எனவே நாடு பங்களோத் நிலையில் இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல, வறுமையின் கோர பிடிக்குள்ள சிறைக்குள்ள இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல முன்னாள் ஜனாதிபதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று அதிசொகுசு வாழ்க்கையை வாழ்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அரச உடைமைகள் வரப்பிரசாதங்கள் மீள் பெறப்படும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, இதில் நாங்கள் முன்வைத்த காலை எந்த ஒரு சவாலுக்கும் எந்த ஒரு மிரட்டலுக்கும் அஞ்சி பின்வாங்குவதில்லை என்ற ஒரு விஷயத்தை சொன்னது மட்டுமல்லாம, ஊழலோட சம்பந்தப்பட்டவங்களோட பட்டம், பதவி, தராதரம் எதுவும் பார்க்க மாட்டோம். சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்கள், அனைவரும் சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எனவே பொது சொத்தில் கை வைக்க நினைக்கிறவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக் கொள்ளுங்க அப்படின்ற ஒரு மிரட்டலையும் விட்டிருந்தாரு. எனவே நாடு ஊழலற்ற ஒரு நாட்டை உருவாக்குவோம், இதற்காக மக்கள் தந்த ஆணையை நாங்கள் மதிப்போம், அதற்கு மதிப்பளிப்போம் என்ற பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லி இருந்தது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. எதிர்காலங்களில் பல்வேறு ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் நடக்கும் என்ற ஒரு விஷயத்தை தான் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் என்பதை அந்த உரையில் பார்க்க முடிந்தது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எதிரான நகர்வுகள் எப்படி அமையப் போகிறது, அரசு ஊழலுக்கு எதிரான நகர்வுகளை எப்படி நகர்த்தப் போகிறது, எந்த சவால் வந்தாலும் முன்வைத்த காலை பின் வைப்பதில்லை என்ற ஒரு விஷயத்தை ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஜே.ஆர். ஜெயவர்தன் அவங்க வரைந்த சட்டம் தான் பொது சொத்துக்களை பாதுகாக்கும் சட்டம். அதன் கீழ் தான் மர்மான் ranilwickremesinghe கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போது பல்வேறு கைதுகள் நடப்பதற்கான காரணமே ranilwickremesinghe அவர்கள் உருவாக்கிய சட்டம். எனவே ranilwickremesinghe அவர்கள் அவர்கள் சார்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, சட்டங்கள் உண்மைதான், சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்தான், ஆனால் எங்களை கைது செஞ்சிட வேணாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்றதை பார்க்க முடியுது. இந்த வழக்கு செவ்வனே சுயாதீனமாக நடந்து நீதிமன்றம் அதனுடைய சுயாதீன தன்மையோடு இதற்கான தீர்வினை வழங்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.